கிறிஸ்துமஸின்பரிசுகள் ஏழு. அன்பின் பரிசு. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கிறிஸ்துமஸ் தேவனுடைய அன்புக்குச் சான்றாகும். அவதாரம் தேவன் நம் உலகத்திற்குள் வந்தது. மனித குலத்தின் மீது தேவன் கொண்ட எல்லையற்ற அன்பின் உன்னதமான தியாகத்தின் வெளிப்பாடாகும். அந்த அன்பின் பரிசுக்கு ஈடான அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். தேவனுடைய அளவற்ற அன்பை பெற்ற நாம் அதே தியாகமான அன்பை நம்மை சுற்றியுள்ளோருக்கு வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இதன் மூலம் கிறிஸ்துவின் கட்டளையை நிறைவேற்றுகிறோம். ஜெபம். அன்புள்ள பரலோகப் பிதாவே, உம்முடைய ஒரே குமாரனை தந்ததின் மூலம் நீர் காட்டிய உம்முடைய அன்பின் அற்புதமான பரிசினால் நான் மகிழ்ச்சியில் மூழ்கியிருக்கிறேன். அந்த அன்பின் ஆழத்தை புரிந்து கொள்ளவும் அதை இந்த உலகிற்கு தாராளமாக வெளிப்படுத்தவும் எனக்கு உதவி செய்யும். ஆமென்.